ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். நாங்களுமே சூப்பராக இருக்கோம். இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட என்ன ஷேர் பண்ண வந்திருக்கேன்னு சொல்லி ஆல்ரெடி தம்ப்நெயிலில் கொடுத்துருப்பேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னோட ஸ்கேன் ரிப்போர்ட், x ray report என்னாச்சு. இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோ அப்போ நான் எக்ஸ்ரேலாம் எதுவுமே எடுத்து பார்க்கல, ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட்டு போயிருந்தேன். ஸோ அதை வச்சு தான் நான் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் டிப்ஸாக கொடுத்துருந்தேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ரேலாம் எடுத்து பார்த்ததுக்கப்புறம் தான் வந்து என்ன பிரச்சனை அப்படின்றது தெரிஞ்சுது. ஆல்ரெடி நான் சொன்ன அதே சேம் ப்ராப்ளம் தான், ஒன்றும் கிடையாது. வெயிட் ஜாஸ்தியாக இருந்தால் இது நடக்கும், அப்படி இல்லைன்னா நம்ம பெரிய அளவுக்கு ஏதாவது தப்பாக பண்ணியிருந்தோம்னா நடக்கும். அது கரெக்டு தான். அதே அதே விஷயந்தான். எலும்பு வந்து அது எனக்கு இங்கிலீஷில் சொல்ல தெரியல அந்த ப்ராப்ளம் என்ன அப்படின்றது. நான் உங்களுக்கு மேபி தெரிஞ்சுதுன்னா இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ ரெண்டு போனும் வந்து உரசக்கூடாது ஆக்சுவலாக. ஆனால் எனக்கு வந்து கீழே உரசுறதுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ இது மூணு மாதத்துக்கு முன்னாடியே வந்திருந்தேன்னா கொஞ்சம் சீக்கிரமே க்யூர் பண்ணியிருக்கலாம். பட் ஆனால் நான் கொஞ்சம் லேட்டாக போனதுனால இப்போவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னோடய ஏஜ் கம்மி அப்படின்றதுனால இதை சரி பண்ணிடலாம், இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க டாக்டர்ஸ்லாம். இப்போ என்னோடய ரிப்போர்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஒன் வீக் ஃபிசியோதெரப்பி பண்ண சொல்லியிருந்தாங்க. நான் ஒன் வீக் ஃபிசியோதெரப்பி முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறம் எனக்கு வந்து போன் ஸ்ட்ரென்த் ஆகுறதுக்கு ஒரு சில எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்கு பண்ணணும். டூ த்ரீ மந்த்ஸ்க்கு சேம் டைம் நான் வாக்கிங் ஜாஸ்தி போகக்கூடாது. அதே டைமில் நான் எக்ஸசைஸு ஹெவியாக பண்ணக்கூடாது, குதிக்கக்கூடாது, வெயிட் வந்து வெயிட் வச்சு எக்ஸசைஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு டூ த்ரீ மந்த்ஸுக்கு அப்புறமா லைட் லைட்டாக நீங்கள் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வாக்கிங்கு, ஒரு ஒன் ஹவர் வாக்கிங் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா எக்ஸசைஸுமே உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணிக்கலாம். அப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஓவராக எக்ஸசைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லி டாக்டர் வந்து எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லோரும் ரீசெண்டாக என்னோடய வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நான் வந்து நல்லாவே வெயிட் போட்டுட்டேன். எனக்கே நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுது. என்னோடய பழைய இதுக்கு முன்னாடி இந்த ஒரு செவன் மந்த்ஸு இருக்கும், சிக்ஸ் மந்த்ஸுக்கு முன்னாடி நான் போட்டிருந்த எந்த ட்ரெஸ்ஸையுமே என்னால் போட முடியல. லூஸாக எந்த ட்ரெஸ் இருக்கோ அதை தான் நான் தேடி தேடி போட்டுட்ருக்கேன். அந்த அளவுக்கு நான் கொஞ்சம் வெயிட் நல்லாவே போட்டுட்டேன். இன்னொரு முக்கியமான விஷயம் எனக்கு தெரியாமலே இருந்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய வெயிட் ஸ்கேல் வந்து ப்ராப்ளமாக இருந்திருக்கு. அது எனக்கு தெரியவே தெரியாது. நான் வந்து ஹாஸ்பிட்டல் போகும்போது தான் இல்லை உங்களோட வெயிட் ஸ்கேல் தான் தப்பு, என்னோடது கரெக்டுன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு அஞ்சு கிலோ டிஃப்ரென்ஸில் கம்மியாக காட்டியிருக்கு. இதை நம்பி இத்தனை நாளாக நானும் வந்து ஏமாந்துட்டு இருந்திருக்கேன், எனக்கே தெரியலை. இப்போ நான் ஒரு நியூ வெயிட் ஸ்கேல் வந்து ஆர்டர் பண்ணியாச்சு. ஸோ அது வந்து நாளைக்கு வந்துடும் கண்டிப்பாக. நாளைக்கு வந்ததுக்கப்புறம் தான் நம்மளோட ஒரிஜினல் வெயிட் என்னன்றதையே நான் பார்க்க போகிறேன். லாஸ்ட் டைம் நம்ம பார்க்கும்போது அப்பல்லோவில் பார்த்துருந்தேன், அப்பல்லோ டா மெடி இது ஹாஸ்பிட்டலில். அப்போ வந்து செவன்ட்டி ஒன்று காமிச்சிருந்தது. இப்போ எனக்கு தெரியலை எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கும் என்னன்றது. ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸாக வந்து நான் கொஞ்சம் டயட்டில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சாப்பாடெல்லாம் கம்மியாக சாப்பிட்றது, அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கம்மி கம்மியாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் ரொம்ப கம்மியாக இல்லை, அதோட ப்ரோட்டீன் சேர்த்துக்கிறது, பச்சை பயிர் சாப்பிட்றது, ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் என்னோடய சேஞ்ச் வந்து டயட்டில் பண்ணியிருக்கேன். பண்ணாலுமே இந்த வாக்கிங் எக்ஸசைஸ் பண்ணாமல் எனக்கு ஏதோ ஒரு அன் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகுது. பட் ஆனால் வேறு வழியே கிடையாது, நம்ம இதை பண்ணி தான் ஆகணும். அப்படி இருந்துமே பார்த்தீங்க அப்படின்னா டாக்டர் சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஸ்டொமக்குக்கு எக்ஸசைஸ்லாம் நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். பட் நின்றுக்கிட்டு ஜாஸ்தி குதிக்கிறது, ஹெவியாக ஏதாவது பண்ணுறது அந்த மாதிரி தான் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் படுத்துக்கிட்டே என்னால் முடிஞ்ச எக்ஸசைஸ் என்னெல்லாம் இருக்கோ, என்னால் என்னெல்லாம் கம்ஃபர்டபுளாக பண்ண முடியுமோ அதெல்லாம் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். அடுத்து டயட்டும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வீடியோவும் போடலான்ற ஒரு ஐடியா இருக்குது. ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கு தெரியும். தொடர்ந்து நம்ம டயட் வீடியோன்னு ஸ்டார்ட் பண்ணிட்டாலே அது தொடர்ந்து ஃபில் ஃபுல்லாக போட முடியாத ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிருது. ஸோ அதனால் இதுக்கப்புறமும் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டினியூவாக போட முடியறதா இருந்தால் மட்டும் ஸ்டார்ட் பண்ணணும், இல்லைன்னா பண்ணக்கூடாது அப்படின்றது தான் என்னோட ஐடியா. ஸோ கண்டிப்பாக நான் வந்து வெயிட் லாஸுக்கு நான் என்னென்ன சாப்பிட்றேன் வித்து வித்தவுட் எக்ஸசைஸு வாக்கிங்கு வாக்கிங்லாம் பெருசாக பண்ண போகிறதில்ல, லைட் லைட்டாக பண்ணிக்கலான் இருக்கேன். தொடர்ந்து ஒரு டூ மந்த்ஸுக்கு ரெஸ்ட்டில் கண்டிப்பாக இருந்தால் தான் நம்ம பழையபடி ஃபார்முக்கு வர முடியும். எனக்கு அந்த பயம் ரொம்பவே இருக்குது. உடம்பு கண்டிப்பாக முக்கியம், பார்த்துக்கணும். அதே டைமில் வெயிட்டும் இன்க்ரீஸ் ஆகக்கூடாது, வெயிட்டையும் குறைக்கணுன்ற ஒரு இது வந்து எனக்கு மைண்ட் செட் வந்து கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக நான் அது பண்ணுவேன். தொடர்ந்து என்னோடய வீடியோ பாருங்கள். நான் பண்ணுற விஷயங்களை ஒன் பை ஒன்னாக கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். நான் இதில் முக்கியமாக உங்களுக்குலாம் சொல்ல வந்த வீடியோ விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க weightloss அப்படின்னா மேக்ஸிமம் வந்து வீட்டு ஃபுட்டு, அதாவது வீட்லேயே நம்ம ரெடி பண்ணுற இட்லி, தோசை, இடியாப்பம், அதுக்கப்புறம் பொங்கல், பூரி எனக்கு தெரியலை வேண்டாம், ஆயிலில் உள்ளே போட்டு எடுக்கிற ஐட்டம்ஸ் தவிர நம்ம பாயில் பண்ணுற ஐட்டம்ஸ் எல்லாமே சாப்பிடுங்க, அளவாக சாப்பிடுங்க. அதோட முட்டை சேர்த்து சாப்பிட்டுக்கோங்க. ப்ரோட்டீன் ரொம்ப முக்கியம். அது வந்து சோயா சங்ஸில், சிக்கனில், முட்டையில், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பயிர்களில் கிடைக்குது, முளைக்கட்டின பயிர்கள்லாம். ஸோ நீங்கள் வந்து ஹெவியாக எக்ஸசைஸ் பண்ணி வாக்கிங் பண்ணால் மட்டும்தான் வெயிட் குறையுன்றது கிடையவே கிடையாது. தயவுசெய்து ஹெவியாக என்ன மாதிரி பண்ணி உட்காராமல் தயவுசெய்து டயட்டை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வாக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து எக்ஸசைஸ் மைல்டாக பண்ணுங்கள், வெயிட்லாம் வச்சு பண்ணாதீங்க. இல்லை உங்களுக்கு ஜிம் போகிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிதுன்னா தாராளமாக நீங்கள் ஜிம்முக்கு போனீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக கைட் பண்ணுவாங்க. த இட்லி சாப்பிடுங்க. நான் ஆல்ரெடி நிறையா வீடியோ போட்டிருப்பேன் டயட்டுக்கு என்னெல்லாம் சாப்பிட்ணும் அப்படின்ற வீடியோ. நானும் இப்போ அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நான் இந்த டயட்டை விட்டாலுமே எனக்கு திரும்ப வெயிட்டு போடக்கூடாது. அதுக்கு நான் வீட்டில் என் பசங்களுக்கு என்ன பண்ணுறனோ, என் ஹஸ்பண்ட்க்கு என்ன பண்ணுறனோ அதை தான் நான் சாப்பிடணும். அதே டைமில் அளவாக சாப்பிடணும். அதை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வெயிட்டும் ரொம்ப போடக்கூடாது, மெயின்டைன் ஆகணும். ஸோ இதுக்கு என்ன பண்ணலான்ட்டு இதுக்கப்புறம் என்னோடய டயட் பேட்டர்ன் வந்து வீட்டில் என்னென்ன பண்ணுறோமோ அதை தான் சாப்பிட போகிறேன். ஓட்ஸ் கூட நான் அதிகமாக எடுத்துக்க போகிறது கிடையாது. ஓட்ஸ் கூட எப்போவாவது ஒரு டைம் எடுத்துக்கிட்டு இட்லி, தோசை, ராகி தோசை, கம்பு, நம்ம நார்மலாக சாப்பிட்ற ஐட்டம், பா குழந்தைங்களுக்கு கொடுக்குற ஐட்டம் இதெல்லாமே நம்ம வந்து சாப்பிட்டு weightloss பண்ணலான்றதை நான் வந்து இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கற்றுக்கிட்டு கண்டிப்பாக உங்களுக்குமே ஷேர் பண்ணலான் இருக்கேன். நம்மளோட வெயிட் ஸ்கேல் வரட்டும், நாளைக்கு நம்மளோட வெயிட் ஸ்கேல் வந்துடும். வந்ததுக்கப்புறமா நம்மளோட weightloss வந்து எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். கண்டிப்பாக நான் என்னென்ன சாப்பிட்றேன், என்னென்ன விஷயங்கள் பண்ண போகிறேன், வித்தவுட் எக்ஸசைஸு வித்தவுட் வாக்கிங்கில் நான் எப்படி வெயிட்டை குறைக்க போகிறேன்றதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். மிஸ் பண்ணிடாதீங்க. என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நான் டுவெண்ட்டி ஃபைவ் கேஜஸ் லாஸ் பண்ணதில் எனக்கு என்னெல்லாம் ப்ளஸ்ஸாக இருந்தது, மைனஸாக இருந்ததுன்ற நிறைய விஷயங்களுமே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நம்மளோட சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். திரும்பவும் ரீஸ்டார்ட் பண்ணலாம், திரும்பவும் தொடங்கலாம், திரும்பவும் weightloss பண்ணலாம். அதுக்கு முக்கியம் வந்து டயட் மட்டும்தான். எக்ஸசைஸ், வாக்கிங்லாம் ஒரு பகுதி மட்டும்தான். எண்பது சதவீதம் நம்மளோட டயட்டை போடுங்க, இருபது சதவீதம் வந்து இதை பண்ணுங்கள். இதை பண்ணுறது கஷ்டம் தான், டயட் பண்ணுறது பெரிய பெரிய கஷ்டம். என்னடா ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறேன்னு சொல்லலாம் நீங்கள். நானே நிறையா வந்து கஷ்டப்பட்டிருக்கேன். திரும்ப நான் இந்த டயட்டுக்குள்ளே வர்றதுக்கப்போ வந்து என்னோடய வாயை கட்டுறது பெரிய கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். ஆனாலும் கட்டி தான் ஆகணும். வாயை கட்டினா மட்டும்தான் வெயிட்டு குறையும், இல்லைன்னா வந்து அது நடக்காது. ஸோ நம்மளால முடியும், கண்டிப்பாக நம்ம இதை பண்ணலாம். அடுத்து என்ன வீடியோ weightloss சம்மந்தமாக நான் போடணும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து என்னால் கரெக்டாக பண்ண முடியல. நிறைய பேர் நினைக்கலாம் என்ன வீடியோ சரியாக வர மாட்டேதுன்னு. ஏன்னா எனக்கு ஃபேமிலி சுச்சுவேஷன், எனக்கோட ஹெல்த் சுச்சுவேஷன் இதெல்லாம் இருந்ததுனால தான் என்னால் கரெக்டாக வீடியோ போட முடியல. நானும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னோட ஹண்ட்ரட் பர்சன்ட் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். தொடர்ந்து வீடியோஸ் வரும் கண்டிப்பாக. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணவங்களுக்கும் இதுக்கப்புறம் சப்போர்ட் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். பாய்.